கதிர் ராஜியை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போய் காரில் உட்கார வைப்பார். அந்த டான்ஸ் ஷோ பில்டிங்லேருந்து கீழே போன உடனேயே ராஜி கதிர் மேலே சாஞ்சிக்கிட்டே அழுவாங்க. ரொம்ப வருத்தப்படுவாங்க, நான் செஞ்சது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுவாங்க. கதிர் அழாத ராஜி அழாத, இப்போ நீ சேஃபாக தான் இருக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வா வா அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியெல்லாம் கொடுத்து அவங்கள காரில் உட்கார வைப்பார்.
Wish that I could cough out my emotions in a healthy manner
பார்க்குறதுக்கே ரொம்பவே க்யூட்டாக இருந்ததுங்க. அவங்க ரெண்டு பேரும் காரில் கிளம்பி போவாங்க. போய்கிட்டே இருக்கும்போது ஒரு இடத்துல கதிர் காரை நிப்பாட்டுவார்.
and just become the right person that actually matters.
காரை நிப்பாட்டி தண்ணி கொடுத்து கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ண சொல்வார். அந்த இடத்துல ராஜி பேசுறதுக்கு முன்னாடியே கதிர் ராஜியை செம்ம திட்டு திட்டுவார்.
Every day drive my car to my little job,
இப்படி சொல் பேச்சை கேட்காம போனேல அப்படின்னு சொல்லிட்டு. அவர் திட்டுறதுல எந்த தப்புமே இல்லைங்க, கரெக்டாக தான் பண்ணுறாரு.
and I find some peace in the station that I throw on.
ஹஸ்பண்டாக என்ன செய்யணுமோ அதை கரெக்டாக தான் பண்ணுறாரு. ராஜி தான் சொல் பேச்சை கேட்காம போனாங்க இல்லையா, கண்டிப்பாக திட்ட தான் செய்யணும். நல்லா திட்டுவார்.
But I wish there was a song with your name as the title.
உங்கள் வீட்டாளுங்களுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும் ராஜி, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாது அப்படின்னு பயங்கரமாக திட்டுவார். என்ன சொல்லுவாங்கன்னா, எங்கள் வீடாக இருந்தால் என்னை சென்னைக்கே அனுப்பியிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
I wish there was a song
அதுக்கு தான் கதிர் சொல்லுவார், அப்போ என்னை பார்த்தா கேனையனா இருக்கா, நாங்கள் மட்டும் அனுப்பிச்சி விட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு.
as the title.
ராஜி என்ன சொல்வாங்கன்னா, நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான், சாரி மன்னிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. கதிர் ராஜி கிட்ட நேராச்சு வா போகலாம் அப்படின்னு சொன்னதும் ராஜி என்ன சொல்லுவாங்கன்னா, என்னை திட்ட மாட்டேன்னு சொல்லு, நான் காரில் ஏறி உட்கார்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா நான் பஸ்ஸை பிடிச்சி போய்க்கிறேன், இது ரோடு தானே, பஸ்ஸை பிடிச்சே வீட்டுக்கு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. கதிர் என்ன சொல்வாருன்னா, உனக்கு இன்னும் திமிரு அடங்கலை பத்தியா, இந்த திமிரெல்லாம் எங்கேருந்து வந்தது, உங்கள் சித்தப்பா கிட்ட உங்கள் அப்பா கிட்ட இருந்து வந்ததா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு.
And the moods that I hate, I tend to embrace.
அப்புறம் ராஜியை கையை பிடிச்சி அவரே கூட்டிகிட்டு போய் காரில் உட்கார வைப்பார்.
Wonder why I'm so opposite, I'm so backwards and upside down.
கொஞ்ச தூரம் போனதும் ராஜிக்கு ரொம்ப பசிக்கும். ஆனால் நான் ஒன்று கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கதிர்கிட்ட சொல்லுவாங்க.
I'm such a clown.
கதிர் நீ ஒன்றுமே கேட்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரத்தில் போயிட்டு அவரே ஒரு ஹோட்டலில் நிப்பாட்டுவார்.
I've got no frown on my little face.
ஃபஸ்ட்டு ராஜியை இறங்க வேண்டாம்னு சொல்லிட்டு உள்ளே போய் எல்லா லேடிஸ்லாம் உட்காந்துருக்காங்களா, எப்படி இருக்குது சூழ்நிலை, எப்படி இருக்குது, அந்த Hotel உட்கார்ற மாதிரி இருக்கான்னு பார்த்துட்டு ராஜியை திரும்ப கூட்டிகிட்டு போவார்.
Why am I so freaking cute sometimes? Yeah. Such drama queen, such drama queen.
Raji என்ன நினைப்பாங்கன்னா, கதிர் மட்டும் தன்னை விட்டுட்டு சாப்பிட போயிட்டாரு அப்படின்னு நினைப்பாங்க. கதிர் ஹோட்டல் உள்ளே போய் பார்த்துட்டு திரும்ப ராஜியை கூப்பிட வருவார். அப்போ ராஜி கதிர்கிட்ட இதை சொல்லுவாங்க, நீ மட்டும் சாப்பிட போயிட்டேன்னு நினச்சேன், எனக்கு கொஞ்ச நேரம் முன்னாடி தான் பசிச்சது, அதை தான் சொல்ல வந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
Was a song that I could make
ராஜியை கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சு அந்த ஹோட்டலில் கதிர் ஏற்கனவே ட்ராவல்ஸில் இருக்கிறதுனால அந்த பக்கம் போகும்போது அடிக்கடி சாப்பிட்ருப்பார் போல இருக்கா, அதனால அங்கே தோசை தான் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ராஜிக்கும் சேர்த்து தோசையை ஆர்டர் பண்ணுவார்.
make you strong. 'Cause I'm tired of feeling low
ஆனால் ராஜி எனக்கு பரோட்டா தான் வேணும், நீ எப்படி என்ன கேட்காம எனக்கு order பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு பரோட்டா வாங்கிட்டு அதை சாப்பிடவே முடியாது, கல் மாதிரி இருக்கும்.
and sad and depressed. I got no
கதிர் நல்லா வெட்டு வெட்டுன்னு வெட்டுவார் தோசையை. ராஜி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. திரும்ப கதிர் என்ன செய்வார், பரோட்டாவை கடிக்க முடியலன்னு தெரிஞ்சு போயிடுச்சு அவருக்கேவும், அதனால ரெண்டு தோசை ஆர்டர் பண்ணுவார். ராஜி அவங்களுக்குன்னு நினைக்கிறதுக்குள்ளவே கதிர் என்ன சொல்வார்னா, அது எனக்கு தான் உனக்கு இல்லை அப்படின்னு சொல்லுவார். ஆனால் தோசை வந்ததும் அங்கே கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜிக்கு எல்லாத்தையும் வச்சு அவரே சாப்பிட சொல்லுவார். நீ ஊருக்கு போனதுலேருந்து சரியாக சாப்பிடவே இல்லை போல இருக்கா ராஜி அப்படின்னு கேட்பாரு. ஆ ஆமாம் ஆமாம் சாப்பிடவே இல்லை அப்படிம்பாங்க. சாப்பிட்டு சாப்பிடு நல்லா சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு தோசை ஆர்டர் பண்ணட்டுமா அப்படின்னு கேட்பாரு. இல்லை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியில் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க.
I wish that I could cough out my emotions in a healthy manner
அந்த நேரத்தில் சில சினிமா songs எல்லாம் இவங்களுக்கு பொருத்தமாக போடுவாங்க. பார்க்குறதுக்கே ராஜி கதிர் ஜோடி ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேருக்குமே மாற்றி மாற்றி ஒருத்தர் ஒருத்தர் லவ் பண்ணிக்குவாங்க.
and just become the right person that actually matters.
ஆனால் அதை வெளியில் காட்ட மாட்டாங்க. husband and ஒய்ஃபாக இருந்தாலும் இதுதான் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் அவங்க ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு அவங்க வெளிப்படையாக அவங்களோட அன்பை வெளிப்படுத்துவாங்க.
Every day I drive my car to my little job,
கதிர் ராஜி கையை பிடிச்சிக்கிட்டே, நான் எதையுமே கஷ்டப்பட்டு செய்யலை ராஜி, இஷ்டப்பட்டு தான் செய்கிறேன், எல்லாமே நான் இஷ்டப்பட்டு தான் செய்கிறேன், நான் உனக்காக செய்கிறேன்னு மட்டும் நினைக்காத, நமக்காக செய்கிறேன் அப்படின்னு நினச்சிக்கோ, நீ உனக்காக தான் கஷ்டப்படுறேன் அப்படிங்கிறத உன் உன் மனசுலேருந்து அழிச்சிரு அப்படின்னு சொல்லுவார்.
and I find some peace in the stations that I throw on. But I wish there was a song with your name as the title.
கதிர் நல்லா சிரித்தது இன்னைக்கு தாங்க. இவ்வளோ நாளும் சிடு சிடு கடு கடுன்னு இருப்பார்.
Oh yeah.
அதனாலேயோ என்னவோ அவர் சிரித்ததை விட Raji சிரித்தது தான் இன்னும் அழகாக இருந்தது.
I wish there was a song with your name
காரில் போய்கிட்டு இருக்கும்போது ராஜி கதிர்கிட்ட ஏன் பேசாமல் வர்ற அப்படின்னு கேட்பாங்க.
as the title. Oh yeah.
அதுக்கு கதிர் என்ன பேசணும், நான் வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்ல அப்படின்னு கொஞ்சம் ஸ்மைல் பண்ணிக்கிட்டே சொல்லுவார். அதுவே அழகாக க்யூட்டாக இருக்கும். ராஜி கதிர்கிட்ட, நீ மட்டும் என்னை கூட்டிகிட்டு போய் ட்ரைனிங் கொடுக்குற போலீஸ் பயிற்சிக்கெல்லாம் ஏன் பண்ணுற, நீ நீ மட்டும் பண்ணுறல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதுக்கு கதிர் என்ன சொல்வாருன்னா, நமக்கு ரொம்ப பிடிச்சவங்களோட லட்சியத்தை எட்டி பிடிக்கிறதுக்காக நான் அதை பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்வார்.
And the moods that I hate, I tend to embrace.
ராஜியை ரொம்ப பிடிக்குங்கிறத மறைமுகமாக சொல்வார்.
Wonder why I'm so opposite, I'm so backwards and upside down.
ராஜியும் அதை புரிஞ்சுக்குவாங்க. ரெண்டு பேருமே அந்த கண்ணாடியில் ஃப்ரண்ட்டில் இருக்கிற அந்த மிரரில் முகம் பார்ப்பாங்க. முகம் பார்த்து சிரிச்சுக்குவாங்க.
I'm such a clown, but I've got no frown on my little face.
ஒருத்தருக்கு ஒருத்தர் நேரடியாக பார்க்காம அந்த கண்ணாடியில் முகம் பார்த்து ரெண்டு பேரும் smile பண்ணுவாங்க. அதுவே பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்கும்.
Why am I so freaking cute sometimes, yeah.
ஒருத்தருக்கு ஒருத்தர் எவ்வளவு பாசமாக இருக்காங்க அப்படிங்கிறத அந்த பார்வையிலேயே அவங்க வெளிப்படுத்திடுவாங்க. ரொம்ப அழகாக இருந்ததுங்க இன்றைக்கி எபிசோடு.
Such drama queen, I'm such a drama.
இத்தோட இன்றைக்கி episode முடிஞ்சது.